நாள்பட்ட சளி கூட சட்டுன்னு வெளியேறிடும். ஒரு ரூபா கூட செலவு இல்லை. சிறு பிள்ளைகளுக்கு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட். குளிர்காலம் வந்துச்சுனாலே லேசான சளி கூட நெஞ்சில அடைச்சுக்கிட்டே இருக்கும். இதை அப்படியே விட்டுட்டா உடலுக்கு நல்லதே இல்லை. பலர் மருத்துவரை அணுகுவதற்கு முன்னாடியே சில எளிய வீட்டு குறிப்புகளை செஞ்சு பார்க்கலாம். இதனால சளி கரையும் வேகம் அதிகரிக்கும். குளிர்காலத்துல உடல் தானாவே சூட்டை இழக்கும் நிலையில இருக்கும். அதனால சளி உடல்ல தங்குவதற்கான வாய்ப்பும் அதிகமா இருக்கும். இஞ்சி அப்புறம் துளசி ரெண்டுமே குளிர்காலத்துக்கு ஏற்ற சக்தி பொருட்கள். இஞ்சியில் உள்ள அழற்சி எதிர்ப்பு தன்மை தொண்டைப்புண் மற்றும் நெஞ்சு சளியை குறைக்க உதவுது. அதே வேளை துளசியில இருக்க ஆன்டிவைரஸ் மற்றும் ஆன்டி பாக்டீரியா பண்புகள் நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்துது. ஆறு துளசிகளை கொஞ்சோண்டு இஞ்சி சேர்த்து கொதிக்க வச்சு அதுல மிளகுத்தூள் கொஞ்சம் தேன் கலந்து குடிச்சா காலை நேரத்துல பெரும் நிவாரணம் தரும். ஒரு கப்புல வெந்நீர் எடுத்து அதோட தேன் எலுமிச்சை சாறு சேர்த்து வெறும் வயித்துல குடிச்சா சளியை கரைக்க உதவும். இத தினமும் ஒரு முறை எடுத்துக்கிட்டாலே நெஞ்சில ஏற்பட்டிருக்க அடைப்பு மெதுவா குறையும். அதே போல வெந்நீர்ல உப்பு மஞ்சள் சேர்த்து நீராவி பிடிச்சா மூக்கு அப்புறம் நெஞ்சில இருக்கும் அடைப்பு உடனே குறையறத உணரலாம். துளசி, சுக்கு, காஷ்மீரி மிளகாய் சேர்த்து தயாரிக்கிற கஷாயமும் சளிய உடனே கரைக்கும். இத வெது வெதுப்பா குடிச்சா மூச்சு கோளாறுகள் நிவர்த்தி ஆயிடும். குளிர்காலத்துல அடிக்கடி ஆரஞ்சு போன்ற சிட்ரஸ் பழங்களை சாப்பிடுறது ரொம்ப முக்கியம். விட்டமின் சி உடல் எதிர்ப்பு சக்தியை இயற்கையாவே அதிகரிச்சு சளி பிரச்சனையை குறைக்குது. தூங்கறதுக்கு முன்னாடி வெந்நீர்ல காலையும் கையையும் கழுவிட்டா உடல் வெப்பநிலை சமநிலையில இருக்கும். இதுவும் சளி கூடி நிக்கிறத தடுக்குது. வீட்டுல வேப்பில புகை விடுறதும் சளி அப்புறம் மூக்கடைப்பு போன்ற பிரச்சனைகளை குறைக்கும் ஒரு எளிய வழிதான். இந்த புகை வீட்டின் காற்று சுத்தப்படுத்தும் பணியும் செய்யுது. மஞ்சள் அப்புறம் பட்டை சேர்த்து தயாரிக்கிற டீ குளிர்காலத்துல ரொம்ப பயன் தரும். மஞ்சளோட அழற்சி தன்மையும் பட்டையோட பாக்டீரியா எதிர்ப்பு திறனும் உடல்ல விரைவான மாற்றத்தை ஏற்படுத்துது. ஒரு கப்பு தண்ணியில மஞ்சள் பட்டை தூள் சேர்த்து கொதிக்க வச்சு தேன் கலந்து குடிச்சா உடலுக்கு வெப்பம் சேர்த்து சளி குறையும். அதிமதுரம் கிராம்பு சேர்த்து தயாரிக்கிற டீ தொண்டை வலி, சளி, இருமலை ரொம்ப லேசா குறைச்சிடும். அதிமதுரத்துல இருக்கிற வைரஸ் எதிர்ப்பு பண்புகள் உடல்ல இருந்தே சளியை வெளியேற்ற உதவுது. கிராம்பு சுவாச மண்டலத்தை சுத்தப்படுத்துற ஆற்றல் கொண்டது. இந்த டீயை தினமும் ஒரு முறை குடிச்சா விரைவில் மாற்றம் தெரியும். இது அனைத்துலேருந்தும் உங்களுக்கு எது எளிதா இருக்கோ அதை கொண்டு மூன்று நாட்கள் தொடர்ந்து முயற்சி செஞ்சு பாருங்க. பெரும்பாலும் நெஞ்சு சளி குறைஞ்சிடும். வீட்டிலேயே செய்யக்கூடிய இந்த எளிய முறைகள் உடல் மீண்டு வர்றதுக்கு சீராவே உதவுது. இருப்பினும் மூணு நாளுக்கு மேல சளி நீங்காம இருந்தாலோ மூச்சு விட கஷ்டமா இருந்துச்சுன்னா உடனே மருத்துவரை அணுகுவது அவசியம்.